தனிப்பட்ட சுதந்திரங்கள் மீதான தீவிரமான ஒடுக்குமுறையின் ஒரு பகுதியாக பிரபலமான தென் கொரிய நாடகங்கள் போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் உட்பட வெளிநாட்டு ஊடகங்களை விநியோகித்ததற்காக வடகொரியா மக்களை தூக்கிலிட்டுள்ளதாக ஐ நா மனித உரிமைகள் அறிக்கை தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு தொலைக்காட்சி நாடகங்களை பகிர்வது போன்ற குற்றங்களுக்கு மரண தண்டனை அறிமுகப்படுத்தப்பட்டது உட்பட அந்த அறிக்கையில் பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாடுகள் வடகொரியாவை உலகின் மிகவும் கட்டுப்படுத்தப்பட்ட நாடாக அறியப்படுகிறது என்று பதினான்கு பக்க ஐ நா அறிக்கை கூறியது. இது நாட்டை விட்டு வெளியேறிய முன்னூறுக்கும் மேற்பட்ட சாட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுடனான நேர்காணல்களை அடிப்படையாகக் கொண்டது. வடகொரியாவிற்கான ஐ நா மனித உரிமைகள் அலுவலகத்தின் தலைவர் ஜேம்ஸ் ஹீனன் ஜெனீவாவில் நடந்த ஒரு மாநாட்டில் கோவிட் மைனஸ் பத்தொன்பது கட்டுப்பாடுகளுக்குப் பிறகு சாதாரண மற்றும் அரசியல் குற்றங்களுக்கான மரண தண்டனைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என தெரிவித்துள்ளார். கே நாடகங்கள் உட்பட வெளிநாட்டு தொலைக்காட்சி தொடர்களை விநியோகித்ததற்காக புதிய சட்டங்களின் கீழ் ஏற்கனவே குறிப்பிடப்படாத எண்ணிக்கையிலான மக்கள் தூக்கிலிடப்பட்டுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.